பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை ஏழு. மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம், என்னுடைய விருப்பமும் கூட. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய விண்ணப்பங்களுக்காக, உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பங்களுக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபம்தான் என்னை பலப்படுத்தும். உங்களுடைய ஜெபம்தான் என்னை இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய வழியில் நடக்க பரிசுத்தப்படுத்தும். உங்களுடைய ஜெபம்தான் என்னை இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க செய்து உங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகனே, நீ பாவத்தில் விழுந்து விட்டாயாம். உன்னுடைய பாவத்தில் இருந்து விடுதலை தரக்கூடிய ஒரே மெய்யான தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்கள், நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தை அழகாக ஆண்டவர் படைத்தார். மனிதனை படைத்த பிறகு ஆண்டவர் மகிழ்ச்சி கொண்டார். வானத்து பறவைகளையும் விலங்குகளையும் நாம் உண்பதற்கு உணவையும் புற்பூண்டுகளையும் ஆண்டவர் இந்த உலகத்தில் படைத்தார். நீர்நிலைகளை உருவாக்கி நம்முடைய தாகத்திற்கு தண்ணீர் பருகுவதற்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் நமது கரத்தில் ஒப்பு கொடுத்தார். ஆனால் நம்முடைய சுயநலத்தினால் எல்லாவற்றையும் கரைப்படுத்தி எல்லாவற்றையும் நாம் அழித்து கொண்டு இருக்கின்றோம். இதுவும் ஒரு வகையான பாவம் என்பதை இந்த நாளிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நாம் நமது சரீரத்திற்கு எதிராக பாவம் செய்கின்றோம். அப்படி என்றால் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்கிறீர்கள், உங்களுடைய செயல்களினால் பாவம் செய்கிறீர்கள், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்கிறீர்கள், உங்களுடைய இதயத்தினால் பாவம் செய்கிறீர்கள். பாருங்கள், நாம் உண்ண உணவுகளில் கூட பாவம் செய்கின்றோம். நாம் இந்த உலகத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உணவை நாம் தவறான வழியில் பயன்படுத்துகின்றோம். அநேக நாட்களில் நாம் லஞ்சம் வாங்குகின்றோம். உணவுகளை ஏழைகளுக்கு கொடுக்காதபடி அதை சாப்பிட்டு விட்டு மீதியை நாம் தூரை போடுகின்றோம். நாம் அதை வெளியிலே வீசி விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவை அனைத்தும் ஒரு வகையான பாவம். அதே போல் நாம் குடிக்கின்றோம், விபச்சாரம் செய்கின்றோம், பெரும் தீனிக்காரர்களாய் இருக்கின்றோம், மற்றவர்களை அவதூறாக பேசுகின்றோம், மற்றவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றோம், குருக்களுக்கு எதிராக பேசுகின்றோம், மற்றவர்களை காயப்படுத்துகின்றோம். இவை அனைத்தும் அனைத்து இன்னும் ஒரு வகையான பாவமாக இருக்கின்றது. இந்த பாவத்தின் செயல்களை அழிக்கக்கூடிய ஒரே ஒரு வல்லமை உண்டு என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கல்வாரி வல்லமை என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லி இருக்கின்றாரே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் நம்முடைய பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும். மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் அது பாவம் என்பதை நாம் உணர்ந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சில சாத்தானுடைய தூண்டுதலினால், சில மனிதருடைய ஏவுதலினால் கணவர் எப்பொழுதுமே தன்னுடைய மனைவிக்கு எதிராக அவர் செயல்பட்டு கொண்டு இருப்பார். பிள்ளைகளோடு அவர் அன்பாக பேசுவது இல்லை. சில நேரங்களில் வீட்டில் சண்டை சச்சரவுகள், நிம்மதியற்ற சூழ்நிலை. ஆனால் அவருடைய மனைவி ஜெபத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து தன்னுடைய குடும்பத்திற்காக உருக்கமாக அவர் ஜெபித்து கொண்டு இருப்பார். காலங்கள் ஓடிக்கொண்டு இருந்தன. அந்த நாட்களிலும் கூட அவர் தன்னுடைய மனைவியை மகிழ்ச்சியாக வைப்பது இல்லை. மனைவி இன்னொரு இடத்தில் வேலை செய்கின்றார், கணவர் சொந்த வீட்டில் இருக்கின்றார். ஒரே குழப்பமும் சண்டையும். அந்த சகோதரி என்னோடு பேசிக்கொண்டிருந்த வேளையிலே அவருடைய குடும்பத்தில் இருந்த இந்த பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது நான் அவர்களிடம் சொன்ன ஒரே ஒரு சொல் என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஜெபம் செய்வதை விட்டு விடாதீர்கள். தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள், தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இருங்கள். எந்த ஒரு வேலை இருந்தாலும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய கணவருக்கு மனமாற்றத்தை கொடுப்பார் என்று ஒரு ஆலோசனை சொன்னேன். ஆண்டவருடைய வார்த்தைகளையும் அவரோடு பகிர்ந்து கொண்டேன். அன்பார்ந்தவர்களே, நடந்தது என்ன?
இந்த ஆண்டிலே ஒரு கொடிய நோயினால் அவருடைய கணவர் பாதிக்கப்பட்டு விட்டார். அந்த கொடிய நோய் என்ன நோய் என்பதை மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகுந்த வேதனை, கவலை. இந்த மனைவி, அவருடைய மனைவி அடித்து புலம்பிக் கொண்டு அவர் தன்னுடைய கணவரை பார்க்க சென்று அவரோடு தங்கி இருந்து மருத்துவமனையிலே அவரை சேர்த்து அவருக்கு மருத்துவ உதவியை எல்லாவற்றையும் அவர் செய்தார் மருத்துவர் வழியாக. அந்த நேரத்திலே கண்ணீரோடு அவர் என்னோடு பேசிக்கொண்டு இருந்தார். நான் சொன்னேன், இது எதற்கு தெரியுமா? உங்களுடைய கணவருடைய மனம் மாற்றத்திற்காக ஆண்டவர் ஒரு பெரிய காரியங்களை உங்களுடைய குடும்பத்தில் செய்ய போகின்றார். இந்த நோய் சாவில் கொண்டு போய் சேர்க்காது, இது ஒரு மனமாற்றத்திற்காக வந்த நோய் என்று சொல்லி ஆலோசனை சொல்லி ஜெபித்து விட்டு நான் தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபித்தேன். குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காகவும் நாம் மன்றாடினேன். நடந்தது என்ன அன்பார்ந்தவர்களே? ஒரு இரண்டு மாதம் கழித்து அந்த சகோதரி என்னோடு மீண்டும் பேசினார்கள். அவர் சொன்னார்கள், ஃபாதர், நீங்க சொன்ன எல்லா காரியங்களும் உண்மை. இப்பொழுது என்னுடைய கணவர் என்னோடு கூட இருக்கின்றார். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு குழப்பமும் இல்லை. தினமும் ஜெபிக்கின்றார். என் பிள்ளைகளோடு மிகவும் நெருங்கிய உறவோடு இருக்கின்றார் என்று என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். அன்பார்ந்தவர்கள், அதை கேட்ட உடனே அவரிடம் சொன்னேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் சுளையான சேற்றிலிருந்து உங்களுடைய கணவரை அவர் மீட்டு ரட்சித்திருக்கின்றார். எனவே அல்லேலூயா சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொன்னேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எசாயா ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை, ஆண்டவர் கூறுவது எதுவே? விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று. நாம் பணமின்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த இரத்தத்தினால் மீட்கப்பட்டு இருக்கின்றோம். எனவேதான் விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் இருக்கின்றோம். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை அடைவீர்கள், விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கும் எனக்கும் விடுதலை தரக்கூடிய ஒரு அன்பு நேசர் உண்டு என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதிகாலையிலே குழப்பத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் தேடி வந்திருக்கிறீர்களா? அவரிடம் ஒப்புக்கொடுங்கள், அவரோடு பேசுங்கள், மனம் திறந்து பேசுங்கள். ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். உங்களுடைய தனி ஜெபத்தை இன்னும் அதிகரியுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் இன்னும் அதிகமாக உங்களோடு உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
உங்களுடைய பாவம் கடும் சிவப்பாய் இருந்தாலும் அவற்றை உறை பனி போல் நான் வெண்மையாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, தந்தை கடவுளை முகமுகமாய் பார்ப்பதற்காக இந்த உலகத்தில் ஒரு மானிட மகனாக தேடி வந்தார். அவருக்கு நாம் என்ன செய்ய போகின்றோம்? தற்பெருமையோடும் புகழ்ச்சியை பெற்றுக்கொண்டும் தலகணத்தோடும் பணம் பொருளுக்கு ஆசைப்பட்டு கொண்டு வாழ போகிறோமா? அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து அவரோடு இணைந்து நாம் செயலாற்ற போகின்றோமா? இந்த நாளிலே நம்மளையே நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நமக்கு நம்மை பலப்படுத்துவார். பாவத்தின் செயல்களை அப்புறப்படுத்துவோம். உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் மாறுவோம். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே நற்கருணை நாதராக என்னை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, அதிசயங்களை செய்து கொண்டு இருக்கிறவரே, ஒளியாய் இருக்கக்கூடியவரே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். இந்த நாளிலே எங்களுக்கு ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. இந்த நாளிலே எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவைப்படுகின்றது. எங்களுடைய பாவ செயல்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே நாங்கள் விடுதலை அடைவோமே. இந்த நாளில் விடுதலைக்காக ஜெபிக்கின்றோம், மீட்பிற்காக ஜெபிக்கின்றோம், உமது வல்லமைக்காக ஜெபிக்கின்றோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாவ பழக்க வழக்கங்களுக்காக ஜெபிக்கின்றோம். பிள்ளைகளுடைய பாவத்திற்காக ஜெபிக்கின்றோம், கணவருடைய பாவத்திற்காக ஜெபிக்கின்றோம், மனைவியினுடைய பாவத்திற்காக ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் புனிதம் அடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. புனிதத்தின் ஆவியை ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றிடுவீராக. ஒவ்வொருவரும் மனம் திறந்து தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்தில் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த செய்தியின் வழியாக ஒரு விடுதலையை கொடுத்திருக்கின்றார். அதை தக்க வைத்துக் கொள்வோம். நாம் சந்தோஷமாக வாழ்வோம். பாவத்தை அப்புறப்படுத்துவோம். பரிசுத்த வாழ்க்கையோ வாழ்ந்து ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தரிசிப்போம். இப்பொழுது பரிசுத்த தெய்வம் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.